மன்மதன் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் காமெடியனாக அறிமுகமானார் Santhanam. அஜித், விஜய், கமல், ரஜினி போன்ற முன்னணி நடிகர்களுடன் இணைந்து காமெடி நடிகராக பிரபலமடைந்தார். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான Santhanam தொடர்ந்து பல்வேறு படங்களில் ஹீரோவாக நடித்து வருகிறார். அந்த வகையில் இந்த ஆண்டு வெளியான டிடி ரிட்டர்ன்ஸ் மற்றும் வடக்குப்பட்டி ராமசாமி ஆகிய திரைப்படங்கள் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் படத்தின் இயக்குனர் ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் Santhanam நடித்துள்ள திரைப்படம் இங்க நான்தான் கிங்கு. இப்படத்திற்கு அரவிந்தன் என்பவர் கதை, திரைக்கதை, வசனம் எழுதியுள்ளார். கோபுரம் பிலிம் புரொடக்ஷன் இந்த திரைப்படத்தை தயாரித்துள்ளது. மனோபாலா, தம்பி ராமையா, முனிஸ்காந்த் உள்ளிட்ட பலரும் நடித்திருக்கின்றனர். கடந்த மாதம் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை நடிகர் கமலஹாசன் வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து இங்க நான்தான் கிங்கு படத்தின் ட்ரெய்லர் இன்று மாலை வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.